வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வாடகை வீட்டுல நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சொந்த வீடு கட்டணும், இல்ல சொந்த வீடு வாங்கிட்டு போகணுன்ற ஆசை இருக்கும். அவங்க சொந்த வீடு கட்டுறதுக்கு ஏதாவது அமைப்புகள் இருக்கா? அதுக்கான வழிமுறைகள் என்ன?
அமைப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவை பலதரப்பட்ட மக்கள் நிறைய பேர் பார்ப்பீங்க. பன்னெண்டு லக்னம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களும் நம்ம வீடியோ பார்ப்பீங்க. அதனால் காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்லி தான் ஆகணும். உங்களுக்கு சொந்த வீட்டுக்கு போகணும், சொந்த வீட்டில் வாழணும், சொந்த வீடு கனவாகவே இருக்குன்னா திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் கோவிலில் வெள்ளிக்கிழமையில் மாலை ஐந்து மணிக்கு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகம் பண்ணி முடிந்தால் அபிஷேகம் பண்ணுங்க, கோவில் கட்டணம் கட்டி. முடியலன்னா அந்த அம்பாளை தரிசனம் செய்து நான் சொந்த வீட்டுக்கு சென்ற பிறகு பட்டு புடவை உனக்கு காணிக்கையாக செலுத்துகிறேன்னு வேண்டிக்கங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் கையில் துட்டே இருக்க வேண்டாம். சார் இல்லை பணமே இல்லை சார், எப்படி சார் பாசிபிள்னா, பாசிபிள் ஆகி உட்காந்துருக்கவங்க இன்றைக்கி எத்தனையோ பேர் நான் கூப்பிட்டு வந்து காட்டுவேன். இப்போ கூட என் கிளைண்ட்டு சொன்னாங்க, சார் நான் ஒரே வாரம் தான் போனேன் திருவொற்றியூர், நீங்கள் மூணு வாரம் போக சொன்னீங்க, ஒரே வாரம் போனேன் சார், என் லேண்டு வித்துருச்சு சார். வித்துறது விற்கிறதுக்கு என் ரிலேஷன் ஒத்துக்கிட்டாரு. நாங்கள் அந்த மாதிரி நீங்கள் சரணாகதி அடையணும். ஒரு இடத்துல நம்ம சொல்கிறோன்னா வடிவுடை அம்மன் ஏன் சொல்கிறோம், அதில் என்ன, அந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, அந்த அம்பாலில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு விளக்கமாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். வாடகை வீட்டில் இருந்து நீங்கள் சொந்த வீட்டுக்கு போகணும், அதுதான் கான்செப்ட். எப்போயுமே நம்ம கான்செப்ட்டுக்கு அவுட் ஆஃப் சிலபஸ் போகவே கூடாது. போனால் மாட்டிப்போம். நம்மளுடைய குறிக்கோள்னா நம்மளுடைய கோல்னா, இப்போ ஒரு ஃபுட்பால் ஆடுறீங்கன்னா கோல் அடிக்கிறதுல மட்டும்தான் உங்கள் கவனம் இருக்கணும். கிரிக்கெட்னா பந்து மேலே மட்டும்தான் கவனமாக இருக்கணும். வாழ்க்கைனா சொல்லக்கூடிய நம்ம சொல்லக்கூடிய கான்செப்டில் கருத்தில் மட்டும்தான் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். டைவர்ட் ஆனீங்கன்னா ஜெயிக்க முடியாது. மாற்றம் என்பது உங்களிடத்தில் இருந்து உருவாக வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் மாற வேண்டும். அப்போது சொல்கிற விஷயத்தை கடைபிடிக்கணும். திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமையில மாலையில் அஞ்சு மணிக்கு போய் முடிந்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்ய முடியவில்லை, அபிஷேகம்னா மூணு வாரம் தொடர்ந்து பண்ணுங்க, அஞ்சு வாரம் அதிகபட்சம் பண்ணுங்க, தொடர்ந்து வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. சொந்த வீட்டுக்கு போன உடனே உங்களுக்கு வந்து பட்டுப்புடவை சாத்திரம் வேண்டுங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வீடு கிடைக்கும். எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஜெயித்தவர்கள் எத்தனை பேர் என்னால் காட்ட முடியும். ஸோ வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு எல்லாருக்குமே சொந்த வீடு என்பது என்றுமே ஒரு கனவாக இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு வரமாக அமைய வேண்டும் என்றால் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் தான் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமான விஷயம் அது, சரிங்களா? அதனால் போனால் கிடைச்சிருமா, நடந்துருமா, போய் தான் பார்ப்போமே, இப்படி யாருமே போகாதீங்க, யாருமே அப்படி செய்யாதீங்க. ஒரு விஷயத்தை முழுமையாக நம்பி நடந்தே தீரும், நடக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களுடைய எண்ணம் தான் உங்களுடைய செயலாக மாறும். நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டே இருக்கீங்களோ ஒரு நாள் அது நிஜத்தில் நடந்துடும். ஸோ அதனால் நீங்கள் திருவொற்றியூர் வடிவுடை அம்மனுடைய அனுகிரகம் இருந்தால் நிச்சயமாக ஜெயிக்க முடியும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஏன்னா சொந்த வீடு கனவுன்றது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய, நிச்சயமா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது கண்டிப்பா எல்லாருக்கும் நிறைவேறணும்னு நம்மளும் பிரார்த்தனை பண்ணலாம் கடவுளை.
நிச்சயமாக மேடம். அதுமாதிரி லேண்டு விஷயங்கள், இடம் வாங்கணும், இல்லை இடத்த விற்கணும், வாங்கின இடத்த விற்கணும், இல்லைன்னா இடம் விற்க மாட்டுது, இல்லைன்னா வாங்கின இடத்துல வீடு கட்ட முடியாமல் ரொம்ப நாளாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஒரே இடம் தான், திருவொற்றியூர் வடிவுடையம்மன் போயிட்டு வாங்க. பத்திரம் சார்ந்த விஷயங்கள் இஷ்யூவாக இருக்குன்னா அதுக்கு ஒரு இடம் இருக்குது. நான் அதை இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போது இடம், வீடு வாங்குவது, கட்டுவது, விற்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுப்பாங்க.
அருமையான தகவல் சார், நன்றி.
நன்றி.